தமிழர்களின் நலனை குழி தோண்டி புதைக்கும் திமுக! ஸ்டாலினின் முகத்திரையை கிழித்த நிர்மலா சீதாராமன்! பிரதமர் மோடி கடந்த ஆண்டு சுதந்திர தினத்தன்று பி எம் விஸ்வகர்மா திட்டத்தை அறிமுகம் செய்தார். பின் விஸ்வகர்மா ஜெயந்தி அன்று திட்டம் தொடங்கப்பட்டது. கருவிகள் மூலமும் கைகளின் மூலமும் பொருட்களை செய்யும் கைவினை கலைஞர்கள் குடும்பம் சார்ந்து இயங்குவதையும் ஊக்கப்படுத்துவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். மேலும் கைவினை கலைஞர்களின் தயாரிப்புகள் மற்றும் தொழிலின் தரத்தை மேம்படுத்துவதையும் உள்நாட்டு மற்றும் உலகளாவிய சந்தைகளுக்கு அவர்களின் பொருட்களை சந்தைப்படுத்துவதும் இந்த திட்டத்தின் அடுத்த அதீத நோக்கமாகும். திட்டம் தொடங்கியவுடன் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஐந்து ஆண்டுகள் அமலில் இருக்கும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. கல்தச்சர்கள், காலணி செய்பவர் மற்றும் தைப்பவர், தச்சர், பொற்கொல்லர், குயவர், சிற்பிகள், கொத்தனார், கயிறு செய்பவர், முடித்திருத்தம் செய்பவர்கள் உட்பட பதினெட்டு வகையான தொழில்களில் ஈடுபடுபவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் இத்திட்டத்தில் வாயிலாக பட்டியலிடப்பட்ட சாதியினர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர், பெண்கள், திருநங்கைகள் மற்றும் பிற நலிந்த பிரிவினருக்கு பொருளாதார ரீதியாக வலு சேர்க்கும் என்றும் மத்திய அரசு நம்புகிறது. இத்திட்டத்தில் இணைந்தால் பிரதமர் விஸ்வகர்மா சான்றிதழ் மற்றும் ஐடி வழங்கப்படும். முதல் தவணையாக ஒரு லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படும். பிறகு இரண்டாம் தவணையாக ஐந்து சதவீத வட்டியுடன் ரூபாய் இரண்டு லட்சம் வரை கடன் வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் அடிப்படை பயிற்சிகள், தரமுயர்ந்த பயிற்சிகள் என இரு விதங்களில் பயிற்சிகள் வழங்கப்படும். இந்த பயிற்சி பெறுவோருக்கு தினமும் ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். தொடர்ந்து பயிற்சி பெற்ற பின்னர் தொழிற்கருவிகளை வாங்க பதினைந்தாயிரம் ரூபாய் நிதியுதவியாக வழங்கப்படும். இத்திட்டம் தொடங்கப்பட்டது முதலே தமிழகத்தில் இருந்தும் பலர் இதற்கு விண்ணப்பிக்க தொடங்கினர். லட்சக்கணக்கில் தமிழகத்தில் இருந்தும் விண்ணப்பிக்கப்படுவதாகவும் தமிழக பாஜக தரப்பில் இருந்து சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் இத்திட்டத்தின் வாயிலாக தமிழகத்தில் இருப்பவர்கள் பயன்பெற்று வருகிறார்களா என்ற கேள்வி கடந்த பல நாட்களாக இருந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூரில் பேசுகையில், விஸ்வகர்மாவில் நாடு முழுவதும் இரண்டு கோடிக்கு மேல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆறு நாட்களுக்கு பயிற்சி கிடைக்கிறது. பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்படுகிறது. பயிற்சி எடுக்கும் பொழுது ஒவ்வொரு நாளுக்கும் ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு அதே மாதிரி மேற்கு வங்க அரசும் இதை நோட்டிஃபை செய்யவில்லை. நாடு முழுவதும் விண்ணப்பங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் பொழுது தமிழகத்தில் இருந்து இன்னும் நோட்டிபிகேஷன் வரவில்லை. விஸ்வகர்மா திட்டத்தில் ஒன்றுமே நடக்கவில்லை என்றால் இதுதான் நிதர்சனமாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். இப்படிப்பட்ட சிறந்த திட்டத்திற்கு தமிழகத்தில் இருக்கும் திமுக அரசு முட்டுக்கட்டை போடுகிறது. கேட்டால் குலத்தொழில் என்று பாடிய பாட்டை பாடி வருகிறது.
உண்மையில் மாநிலத்தில் வாழும் திமுகவிற்கு மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்கள் மேல் பயம்தான். மத்திய அரசின் திட்டங்கள் தமிழர்கள் முழுவதுமாக பயன்பெற தொடங்கிவிட்டால் எங்கே நமது கட்சிக்கு வேலையில்லாமல் போய்விடுமோ, பாஜகவின் செல்வாக்கு உயர்ந்து விடுமோ என்கின்ற சுயநல அரசியல் காரணமாக தமிழக மக்களின் நலனை புதைத்து வருகிறார்கள் என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.